Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த வீடியோவில் ஒரு செம்ம ரகலையான ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் கூடிய சீக்கிரமே 1000 ரூபாயை தாண்டி போயிருந்து தெரியுது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்டாக்கை வந்து வாங்கலாமா வேண்டாமா, ட்ரேட் பண்ணலாமா என்ன அப்படிங்கிற வீடியோவில் பார்க்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிட்டு இருக்கமே நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as 10 to 15K. ஒரு 10,000 ரூபா அல்லது 15,000 ரூபா உபரியாக பணம் இருக்குது. இதை வச்சுட்டு லைஃப்பில் ஏதாவது செட்டில் ஆக முடியுமான்னு நினைக்கிறோம், செய்ய முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800 ருபீஸோ 1000ஓ 1500 ருபீஸோ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 15Kன்னா இந்த அளவுக்கு ஒரு சின்ன கேபிட்டல் இருந்தது அப்படின்னா இதை வச்சுட்டே நம்ம கம்ஃபோர்ட் ஜோன் க்ரியேட் பண்ணி இதுக்குள்ளே நம்ம ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low, as I said 10K to 15K. ரெண்டாவது ஹைலைட், எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி வித்தியாசமாக லேட்ரலாக திங்க் பண்ணி ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்ந்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் இருந்தால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸில் அவங்களும் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option is really amazing, எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சியை தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா இது வந்து ஒரு வருட காலம் ரொம்ப நீண்ட ப்ராசஸ். வேறு இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் intraday, BTST, few days holding அவ்வளோதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 15,555 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படின்னு சில பேரில் யோசிக்கல. But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட், மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிற, வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சு நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கனால நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் சோன் இப்போ நம்ம டைம் சோனுக்கு மேட்ச் ஆகாமல் இருக்குது. அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம் யோசிச்சு டிசைன் பண்ணதான் இந்த சூப்பர் பென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் பென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபா வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். இந்த சூப்பர் பென்ஸ் பென்னி அமேசிங்காக இருக்குது. இந்த சூப்பர் பென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 15,555 பெர் மந்த், ரெண்டுமே நல்லா இருக்குது. இதோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்க நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரெண்டுமே நல்லாயிருக்கு. இப்போ நம்ம வேகமாக இந்த வீடியோவில் போய் சொன்னால் இல்லையா, ஒரு ஸ்டாக் வந்து ஒரு ரகலையான ஸ்டாக்குன்னு. இந்த ஸ்டாக்கோட பேர் சொன்னாலே உங்களுக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து Asahi Songwon Colors Limited. I repeat, Asahi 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 Songwon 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 Colors Limited. So இந்த பேர் எப்படி இருக்குது? இந்த கெமிக்கல் டைஸ் அந்த சம்மந்தப்பட்ட ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக், இந்த கம்பெனி வந்து எஸ்எம்இ செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. பொதுவாக எஸ்எம்இ செக்மெண்ட்டுங்கிறது இப்போ தான் வந்து இப்போ அப்படி வந்து ஃப்ளரிஷிங்காக வந்துட்டுருக்கு. இதெல்லாம் எப்படி போகும் என்ன ஆகுன்றது நமக்கு தெரியாது. எஸ்எம்இ செக்மெண்ட்டில் இந்த ஸ்டாக் வந்து பரபரப்பாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு, நல்ல டாப் ஆஃப் the ட்ரேடாக போயிட்டுருக்கு. அப்போ இந்த ஸ்டாக் வந்து இப்படி வேகமாக போயிட்டுருக்கு. இந்த ஸ்டாக்கை வாங்கி வச்சோம்னா நம்ம வந்து இதை வாங்கி வச்சு பெருசாக அண்ணாமலை பாட்டில் வர பணக்காரன் ஆகுமான்னு கேட்டால் நிச்சயமாக அப்படியெல்லாம் ஆகவே ஆகாது. இல்லை சீசனில் வாங்கி வச்சுக்கிறதும் கிடையாது. இது பியூர் அண்ட் பியூர்னு என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் எனக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஸ்பெக்குலேட்டிவாக எந்த ஃபண்டமெண்டலும் இல்லாமல் இந்த ஸ்டாக் நகர்ந்துட்டுருக்குன்னு தெரியுது. அப்போ ஒரு ஃபண்டமெண்டல் எதுவுமே இல்லாமல் டெக்னிக்கலாக வந்து அப்படியே வந்து ஓவர் ரைட் பண்ணி ஒரு ஸ்டாக் போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த ஸ்டாக் எப்போதுமே வந்து ஒரு நேர்மையான முதலீட்டாளராக இன்வெஸ்டராக ஒரு சந்தேக கண் கொண்டு தான் பார்க்கணும். ஏன்னா இந்த ஸ்டாக் வந்து ஃபண்டமெண்டலி ரொம்ப இல்லை, இது ரெவென்யூ டவுன் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பேட் அதுவும் டவுன் ஆகிட்டே இருக்குது. அண்ட் இந்த கம்பெனிக்கு வந்து ரொம்ப மார்ஜின் ப்ரெஷர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த மார்ஜின் ப்ரெஷர் எப்போ ஒரு கம்பெனிக்கு வருதோ அந்த கம்பெனியில் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் மூவ் ஆச்சு அப்படின்னா that is irrational. ஏதோ செயற்கை அங்கே ஏதோ நடக்குதுன்னு அர்த்தம். அதில் போய் நம்ம கிராஸ் ஃபயரில் மாட்டிக்கவே கூடாது. நல்ல ஸ்டாக் எவ்வளோ இருக்குது. அப்போ இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கமெண்ட் என்ன அப்படின்னா, this is a dead cat bounce. செத்துப்போன பூனை வந்து அப்படி துள்ளுச்சு அப்படின்னா அது ஏதோ உயிரோடு இருக்குது ஓட போய் நினச்சி அதில் போய் பணத்தை கட்டினாங்கன்னா ஏமாந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி கதை தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. அப்போ இந்த மாதிரி ஸ்டாக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் அவ்வப்போது வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதை பார்த்து மயங்கிடக்கூடாதுங்கிறக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் அதே போல் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை வந்து டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காசு, ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஸ்டாக்கு. அதில் போய் போட்டு சீசனல் ட்ரேட் பண்ணணும். ஸ்விங் பண்ணுறது கூட நான் அப்படி தான் சொல்லுவேன். நான் ஸ்விங் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அசால்ட்டாக போய் யாரும் பண்ணிடக்கூடாது. அந்த ஸ்டாக் வந்து நல்லாவே இருக்கணும், இருந்தால் தான் அதில் போய் தொடரணும். மற்றபடி அது வேடிக்கை தான் பார்க்கணும். அப்போ இந்த ஸ்டாக் என்ன ஸ்டாக்குன்னு பார்த்தா இந்த ஸ்டாக் வந்து வேடிக்கை பார்ப்பதற்கான ஒரு ஸ்டாக் தான். ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்கில் யாரும் போய் மாட்டிக்காதீங்க, ஹார்ட் அண்ட் மணி போட்டுறாதீங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன இப்படி நெகட்டிவாக பேசுறீங்க, எந்த ஸ்டாக் எடுத்தாலும் நீங்கள் இந்த போடாதீங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா என்ன ரீசன் அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து நம்மளை மயக்கிற மாதிரி மார்க்கெட்டில் வந்து போயிட்டே இருக்குது. இதில் போய் நம்ம வந்து அசால்ட்டாக வந்து பேராசைப்பட்டு லாட்ரி வாங்குற மாதிரி நினச்சி இதில் போய் போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான், ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ. நிறைய வீடியோஸில் வந்து நான் நல்ல ஸ்டாக்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன், நல்ல பென்னி ஸ்டாக்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் then shorts வீடியோவில் வந்து நிறைய ஸ்டாக்ஸ் நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். அந்த ஸ்டாக்கில் நல்லா தான் போயிட்டுருக்கேன், அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அப்படி ஓரமாக எடுத்து வச்சுட்டு வேறு ஸ்டாக் என்ன ஸ்டாக் வேணும்னு பாருங்கள். அதுக்கான வீடியோ நான் அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ சில விஷயங்கள் தொடர்ந்து நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பெண்டிங் சத்தமெல்லாம் போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் Description பாக்ஸில் ஒரு லிங்க், அந்த லிங்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்கள் பேர்லேயோ உங்கள் வீட்டில் உள்ள யார் பேர்லேயோ ஆரம்பித்து வச்சுங்க. இதை நான் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் அந்த சமாச்சாரத்தை இப்போவே பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக அப்படின்னா அப்போ தான் இன்ட்ராடே நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் தகவலாக உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.